அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட வேர்க்கடலை வடமிளகாயை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம பச்சரிசியை ஊற போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் 2 டம்ளர் பச்சரிசியை ஆல்ரெடி பாருங்கள் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அதை இங்கே நம்ம பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த பச்சரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துப்போம். அரிசியை வாஷ் பண்ணி பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதில் கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே 2 வரமிளகா, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். அரிசி 2 ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். அரிசி வரமிளகா புளி எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இதை அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஊறின வரமிளகாயும் புளியையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு மேலேயே நம்ம வந்து அரிசி ஊறினதையும் சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஊறின தண்ணியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ஊறின அரிசி எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதோட கூடவே கொஞ்சமாக பெருங்காயம், தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். மொத்தமாக தேவையான அளவு ரெசிபிக்கு உப்பு, மஞ்சப்பொடி சேர்த்துட்டு ஊறின தண்ணியவே நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஒரு லேஸ் கொரகொரப்போடு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் துருவலையும் போட்டு அரைச்சிக்கலாம். எவ்வளோ தேங்காய் சேர்க்குறோமோ ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு சைடு இருக்கட்டும். கடாயில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த டிஃபன் ரெசிபி நம்ம நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக ருசியாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு வரமிளகாய் இதுலேயும் நான் வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். இந்த டிஃபன் ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே புதுவிதமான சுவையில் சூப்பராக இருக்கும். அரிசி வந்து ஊறுற டைம் தான் நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், தேங்காயோடு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை மாவை வந்து நம்ம தாளித்தோடனே நம்ம இதில் சேர்த்துடலாம். ஒரு சைட் சேர்க்க சேர்க்க கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைனா டக்குன்னு கட்டி தட்டிடும். நான் வந்து இன்றைக்கி நான்ஸ்டிக் பேனில் தான் பண்ணுறேன். அதனால் டைம் ஆனகாக ஒட்டாமல் வந்துடும். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்கும். நீங்கள் கிளற கிளற நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் அரிசி நல்லா வெந்து சூப்பராக ரெடியாகி வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம தாளித்ததோடு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை முதல்ல கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 கப் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்து கலக்கும் போது தான் அரிசி வந்து நல்லா வெந்து சூப்பராக ரெடியாகி வரும். பாருங்கள், தண்ணியை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். மூடி வச்சிடலாம். இது வந்து ரெடியாகட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
ரெடி ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே கடாயில் வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலை போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற அரிசி அளவை பொறுத்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். பச்சை வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். நீங்கள் வேணும்னா வேர்க்கடலையை தாளிக்கும் போது கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். நான் வந்து இன்றைக்கி வேர்க்கடலையை வறுத்து பொடி மாதிரி ரெடி பண்ணி போட போகிறேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே சூப்பராக ரெடியாகி பாதி ரெடியாகி வர ஸ்டேஜில் இந்த டைமில் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஒரு கிறிஸ்பினஸும் கொடுக்கும், மொறு மொறுன்னு வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நல்லெண்ணெயோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஃபுல்லாகவே ரெடியாகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடியாகிருக்கு பாருங்கள். உள்ளே வந்து அந்த மாவெல்லாம் அருமையாக வெந்து நம்ம எப்படி போட்டோம் எவ்வளோ உதிரி உதிரியாக அடியிலலாம் நல்லா ரோஸ்ட்டாக ரெடியாகி வந்திருக்கு. நம்ம வறுத்த வேர்க்கடலையும் நல்லா ஆறியாச்சு. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு சுற்று பல்ஸ் மோடில் ஒரு தடவை மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைப்பட வேண்டாம். லேசாக அந்த வேர்க்கடலையை க்ரன்ச்சினஸோடு கடிபட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெசிபி ரெடியானதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம அரைச்ச அந்த வேர்க்கடலை அதையும் வந்து நம்ம போட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுற வேண்டிதான். இது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை கொடுக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம புளி உப்புமா தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் எதனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நாங்கள் தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்றோம். நீங்கள் தொக்கு எதனாலும் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.